அதானே பார்த்தேன், நான் வர்றது கொஞ்ச நேரம் ஆயிடக்கூடாது, உடனே பொலிகட்டை எடுத்து கையில வாயிலையும் வச்சிட வேண்டியது. என்ன மதன் இதெல்லாம்?
செல்வி, அது ஒன்றும் இல்லை செல்வி, நீ வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஓ
ஆஃபீஸ் டென்ஷன் வேற, அதான் ஒரு சிகரெட் பிடிச்சா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுமேன்ட்டு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ஓகே சார், எனக்கு கூட ரொம்ப டென்ஷனா இருக்கு, எனக்கு ஒன்று கொடுங்க.
ஏய் நீ வேற, சிகரெட்டே வேணாம், போதுமா? தூக்கி போட்டேன், தூக்கி போட்டேன்.
தூக்கி போட்டீங்களா? ஏன் சார், எனக்கு கொடுத்த வாக்குறுதியை கூட தூக்கி போட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன வாக்குறுதி?
என்ன வாக்குறுதியா?
ம், என்ன கேட்ட?
என்ன மதன் இப்படி கேக்குறீங்க? என்ன கேட்டீங்களா? எனக்கு நீங்க என்ன சத்தியம் பண்ணி கொடுத்தீங்க?
சத்தியமா? நான் என்ன சத்தியம் பண்ண?
அட கடவுளே, நீங்க அன்னைக்கு என் கையில இப்படி அடிச்சு இனிமே சிகரெட்டே பிடிக்க மாட்டேன், தண்ணியே அடிக்க மாட்டேன், பொய்யே சொல்ல மாட்டேன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தீங்களே.
ஆ ஆ ம் ஏய் இரு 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 இரு, நான் இனிமே சிகரெட் பிடிக்க மாட்டேன்னு சொன்னனா?
ம்,
சிகரெட்டை குறைச்சிக்கிறேன்னா, குடிக்க மாட்டேன்னு சொன்னனா?
ஆமா ஆமா.
கிடையவே கிடையாது. வீக்கெண்ட்ல ஒண்டி குடிச்சுக்கிறேன்னு சொன்னேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்துறேன்னு சொன்னேன். இப்போ கூட என்ன பண்ணிருக்கேன், முன்னாடி என்ன பண்ணுவேன், ஒரு நாளைக்கு ஒன்றரை பாக்கெட் சிகரெட் பிடிப்பேன். நீ சொன்னதுக்கு அப்புறம் அதுல இருந்து நாலு பீஸ் கம்மி பண்ணிட்டேன் தெரியுமா?
எத்தனை சார்?
நாலு நாலு நாலு.
நாலு. ம், ரொம்ப பெரிய விஷயம்.
சரி ஓகே.
ம்,
அப்புறம் நான் சொன்ன விஷயத்த உங்க அண்ணன் கிட்ட சொன்னியா?
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னியா? ஏய், தினம் நீ வந்து பஸ்ல தான் வர, பஸ்ல தான் போற,
ம், ஆமா ஆமா, இது ஒண்ணு புதுசு இல்லையே,
ரெண்டு வருஷமா அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அது ஓகே.
இனிமேலும் அப்படிதான் நடக்க போகுது, அதுல என்ன?
ஏன் நம்ம ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, நானும் நீயும் ஒன்னா பைக்ல போலாம், உங்க அண்ணன் கிட்ட கேட்டுவான்னு சொன்ன, கேட்டுன்னு வந்தியா இல்லையா?
ஆமா. ஓ அதுவா, அண்ணங்கிட்ட இந்த பைக்ல போறது தானே?
பின்ன வேற யார்கிட்ட கேட்க போற?
என்ன நீங்க லவ் பண்ணும்போது இப்படி என்ன மிரட்டுறீங்க? சரின்னு பார்த்தா இப்ப நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறமும் மிரட்டுறீங்க, அப்ப கல்யாணத்துக்கு அப்புறமும் என்ன?
என்னடி விளையாடுதான் அப்படிலாம் இல்லடேமா, பைக்கு புதுசா வாங்கியிருக்கேன், ஸோ உன்னை கூட்டுன்னு போகணுமேன்ற அந்த ஆசையில.
அப்படியா? அது ஒண்ணும் இல்லை மதன்,
ஒன்றும் இல்லையா? வா போலாம் பைக்ல.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
சரி சொல்லு.
அது நீங்க வண்டியில கூட்டின்னு போற விஷயத்த அண்ணங்கிட்ட சொன்னேன்,
சூப்பர், நான் சொல்லிட்டு போலாம்.
அதுலதான் ஒரு சின்ன திருத்தம்.
என்ன?
அண்ணங்கிட்ட சொன்னேன், அண்ணனை மதனை டெய்லியும் அழைச்சிட்டு வந்து வீட்டுல விட்டாருன்னு சொல்லியிருக்காரு, ஆபீஸ் முடிஞ்ச உடனே அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ அவ்வளோதான், சொல்லிட்டு வா போலாம்.
அண்ணன் சொன்னது, அம்மாடி நீ பைக்ல வரும்போது ஒரு ஏழு எட்டு கிராமம் தாண்டி நம்ம ஊருக்கு வரணும், ஊர்ல இருக்கிறவங்களாம் பார்த்தாங்கன்னா இதை பாரு செல்வன் தங்கச்சி யாரு கூடயே போகுதுன்னு சொல்லுவாங்க, அப்ப கெட்ட பேர் வரும் அப்படின்னு சொன்னாரு.
என்ன சொன்னாரு? ம் சரி. ம் ஏய், நான் என்ன யாரோவா? ரெண்டு வருஷமா உன்னை காதலிச்ச உன் காதலன், நிச்சயதார்த்தமும் நடந்து போச்சு.
ம்,
நல்லா யோசிச்சுப்பார், காதலிச்சாலே கால் புருஷன்.
அடடா,
கல்யாணம் இங்க நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், அரை பொண்டாட்டி. ஓகேவா? சீக்கிரமா அடுத்த மாசம் கல்யாணமே நடக்க போகுது.
எங்க அண்ணன் சொன்னாரு, கல்யாணம் ஆயிட்டா முழு பொண்டாட்டிமா, நீ எப்ப வேணாலும் போலாம் எப்படி வேணாலும் வரலாம்னு சொன்னாரு.
அப்ப நீ என் கூட வரமாட்டே இப்போ?
என்ன நீங்க இப்படியே என்ன மிரட்டிட்டு இருக்கீங்க?
பின்ன வேற என்ன பண்ண சொல்றேன்? பைக் வாங்கி வச்சு எவ்வளவு வேஸ்டா போகுது தெரியுமா? வா போலாம்.
நீங்க பாருங்களேன், எங்க அண்ணன் பேச்செல்லாம் நான் மீற மாட்டேன்.
உங்க அண்ணன் பேச்ச மீற மாட்டேன், அண்ணன் பேச்ச மீற மாட்டேன்னு எனக்கு கொஞ்சம் ஆசை இருக்காதா? வா போலாம்.
நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
ம்,
இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, பைக்ல ஹெல்மெட் எடுத்து மாட்டுறீங்க.
அதான் தெரியுமே.
பைக்கு இல்ல, உங்க தலையில பைக் அப்படியே ஏறி உக்காடுறீங்க.
சரி சரி.
அப்படியே பைக்கை கிளப்பி வீட்டுக்கு போறீங்க. போய் குப்புற அடிச்சு பார்த்து கனவு காண்றீங்க. நான் இப்படியே பஸ் ஏறி வீட்டுக்கு போனா. பாய்.
ஏய் ஏய்.